இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் வெயில்ல உட்காந்துருக்கு இப்ப ஏன் உட்காந்துருக்க நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுலயே அந்த அம்மாவை கழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதி இருக்கிற துணை தலைவர் இருக்காருல்ல ஊராட்சி மன்றம் அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடா ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா இல்லைன்னா என்னாவும் நாட்டின் முதல் பிரசிட் ஆஃப் இந்தியா அவன் நீங்க அதானி வீட்டுல அத்வானி வீட்டுல ஐயா மோடி அத்வானி அந்த அந்தம்மா திரௌபதி முர்மு காயக்கட்டி மூடல் நின்றுட்டு இருக்கு பிரசிடன்ட் ஆப் இந்தியாவுக்கு எந்த நிலைமைன்னா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட் என்ன மரியாதை இருக்கும்

அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை அது இல்லை அந்த மாதிரி பிரச்சனை தான் பேசு